வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நபர் கூட தான் வந்து நம்ம வந்து பேட்டி எடுக்க போகிறோம். இலக்கிய உலகில் தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருக்கிற கவிஞரும் பதிப்பாளருமான திரு மனுஷ்ய புத்திரன் அவர்களோட ஒரு சின்ன கலந்துரையாடல் தான் இன்னைக்கு.
காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன். காந்திக்கும் ஆகிவிட்டது 148 வயது. நேற்றுத்தான் பொக்கை வாயுடன் மூக்கு கண்ணாடி இல்லாமல் பிறந்தது போல இருக்கிறது. உண்மையிலேயே வைராக்கியமான ஆள்தான். ஆளாளுக்கு எவ்வளவுதான் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினாலும் வீட்டில் தனக்கும் உரிமை உண்டென்று பிடிவாதமாக அங்கேயே தான் உட்கார்ந்திருக்கிறார். அவர்களுக்கே கொஞ்சம் குற்ற உணர்வாகி வருடத்திற்கு ஒரு முறை புது கோவணம் ஒன்று அவருக்கு வாங்கித் தருகிறார்கள். அதில் பார்க்க அழகாகத்தான் இருக்கிறார் காந்தி. ஆட்டுப்பாலிற்கு பதில் கோக் குடியுங்கள் என்றால் தன் பிறந்த தினம் என்றும் பாராமல் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து விடுகிறார். ஆட்டுப்பால் கிடைப்பது சுலபமல்ல. ஆடுகள் இப்போது அரசாளச் சென்று விட்டன, ஓநாய்கள் அவற்றை வழிநடத்துகின்றன என்று சொன்னால் காந்திக்கு புரிய மாட்டேன் என்கிறது. இந்த பிடிவாதத்தால் தான் ஏற்கனவே ஒரு முறை உயிரை விட்டார். புலால் மறுத்தலை வாழ்நாளெல்லாம் போதித்த காந்தி புலால் உண்டதற்காக மனிதர்கள் தோல் உரிக்கப்படுவதைக் கண்டதும் என் தட்டிலிருந்த ஒரு மாமிசத்துண்டை கடித்து தன் உண்ணா நோன்பை முடித்துக் கொள்கிறார். அது எந்த மிருகத்தின் மாமிசம் என்றெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. காந்தியின் வழிமுறைகள் குழப்பமானவை. ஆனால் பைத்தியம் பிடித்த ஒரு தேசத்தை குழப்பங்களால் தான் கையாள முடியும் என்று தெரியாதவரா காந்தி? வயோதிகத்தின் ஒரே உபயோகம் காது கேட்காமல் போவதுதான் என்றறிந்திருந்தார் காந்தி. தூரத்தில் வெடிக்கும் துப்பாக்கி வேட்டுகள், அரசரின் குரல் வலையிலிருந்து புகையும் தேசபக்த பீரங்கிகள் எதுவும் அவருக்கு இப்போது கேட்கவில்லை. நிம்மதியாக இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. காத்திருக்கிறார் தம் வேலைக்காக. வாழ்கனீ எம்மான் என்று இன்று நான் அவருக்கு மலர்ச்செண்டை நீட்டினால், அதெல்லாம் இருக்கட்டும், பழுதடைந்த இந்த ராட்டையை சரி செய்ய ஒரு மெக்கானிக் இருந்தால் கூட்டி வா என்று சொல்லி எவ்வளவு நாளாகிவிட்டது என்கிறார் எரிச்சலாக. அவரது 150வது பிறந்த தினத்தில் அவருக்கு எலக்ட்ரானிக் ராட்டையை பரிசளிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். ஏனோ இன்று அவர் மேல் பிரியம் கூடிவிட்டது. இன்றிரவு அவரது தோழிகள் புடைசூழ அவருடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன்.
இந்த வருடம் முழுக்க நிறைய சம்பவங்களை நாம சந்திச்சுட்டே தான் இருக்கோம். சந்திச்சுட்டே இருந்த சம்பவங்களை ஆவணப்படுத்துறது, அதுவும் குறிப்பா கவிதை வடிவில் ஆவணப்படுத்துறதுல ஒரு முக்கியமான பங்காற்றி இருக்கிற திரு மனுஷ்ய புத்திரன் அவர்கள் அவருடைய 3 கவிதை தொகுப்புகளை தான் வர 25ஆம் தேதி வெளியிட இருக்கிறாரு. அது பற்றின ஒரு சின்ன கலந்துரையாடல் தான். வணக்கம் சார். சார், உங்களுடைய 3 கவிதை தொகுப்புகளில் வந்து முதல் தொகுப்பு காந்தியுடன் இரவு விருந்துக்கு செல்கிறேன். ஸோ இந்த கவிதை தொகுப்பை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுங்க சார்.
நீங்களே சொன்ன மாதிரி நம்முடைய சமகாலத்தினுடைய எரியும் பிரச்சனைகள் அல்லது இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையையே ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை பற்றி ஏராளமான கவிதைகளை நான் இந்த ஆண்டு எழுதியிருக்கிறேன். அப்படி பார்க்கிற போது இந்த காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன் என்ற இந்த தொகுப்பை என்னுடைய அரசியல் சமூக கவிதைகளினுடைய தொகுப்பு எனலாம். ஏனென்றால் கடந்த 6 மாதத்தில் கிட்டத்தட்ட நான் ஒரு 500 கவிதைகள் எழுதியிருக்கிறேன். அதிலிருந்து நேரடியாக நம்மை பாதிக்கக்கூடிய அரசியல் சமூக நிகழ்வுகளை பற்றிய கவிதைகளை மட்டும் இதில் தொகுத்திருக்கிறேன். இப்பொழுது உதாரணமாக ராம்குமாரனுடைய மரணம், அந்த மரணத்தை ஒட்டி ஏற்பட்ட சந்தேகங்கள் ஒரு பெரிய விவாதமாக மாறியது. ஆனால் இன்றைக்கும் வரைக்கும் நமக்கு தெரியாது. ராம்குமாரனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட நமக்கு கிடைக்கவில்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி ஒரு தெரிந்து கொள்வதற்கான அடிப்படை உரிமைகள் கூட மக்களுக்கு இல்லை. எல்லோருக்கும் தெரிந்த விஷயத்தை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. இது இத்தனைக்கும் இவ்வளவு பெரிய ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் இதெல்லாம் பறந்து விரிந்திருக்கிற ஒரு காலத்தில் இப்படி இருக்கிறது. இந்த சூழலில் நான் இதில் இருக்கக்கூடிய ஒரு கவிதையில் எழுதியிருக்கிறேன். செய்திகள் அன்றாட வாழ்க்கையோடு வாழ்க்கையாக கலந்து சென்றுவிடும். அதற்காகத்தான் இதையெல்லாம் கவிதை வடிவில் நான் ஆவணப்படுத்தி இருக்கிறேன். ஆவணப்படுத்தியது மட்டுமல்ல, அதற்கு ஒரு ஆழமான எதிர்வினைகளை நான் கவித்துவம் சார்ந்து ஆற்றியிருக்கிறேன் என்றும் சொல்லலாம்.
போன வருடம் வந்து அந்த மழை சம்பவத்தை வந்து இன்னைக்கு வந்து அதை பற்றி பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனால் குறையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடந்த டிசம்பர் 2 உயிர்மை வந்து அதுக்கான ஒரு ஓராண்டு நினைவு தினம் பற்றி வந்து நீங்கள் நடத்திருந்தீங்க. அன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழைக்காலம் குறித்த நிறைய கேள்விகளை வந்து முன் வச்சிருந்தாங்க. ஒரு வருடம் ஆன போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்விகளுக்கான பதில்கள் இன்னும் கிடைக்கல. இந்த வருடம் குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு பிரச்சனையை நம்ம வந்து சந்திச்சுட்டு தான் இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராம்குமார் விஷயத்துல ஆரம்பிச்சு இப்போ கடைசியாக வந்து டிமானிட்டைசேஷன், இந்த பணத்தை வந்து தடை செஞ்சது வரைக்கும், புயல் வரைக்கும் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கேள்விகளுக்கான பதிலோ இல்லை அதுக்கான ஒரு தூண்டுதலோ உங்களுடைய கவிதை தொகுப்புல இருக்குமா? அதை நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமாக நீங்கள் சொல்வது மிகவும் சரியான ஒரு விஷயம். ஏனென்று கேட்டால், இந்த பண மதிப்பு நீக்கம் கடந்த நவம்பர் 8ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதை இரவு 8 மணிக்கு இதை அறிவிக்கிறார். இரவு 10 மணிக்கு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன், முதலைகள் கண் சிமிட்டுகின்றன என்று. அந்த கவிதையில், அதுவும் இந்த தொகுப்பில் தான், இந்த காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன் தொகுப்பில் தான் இருக்கிறது. அந்த கவிதை என்பது முதலைகள் கண் சிமிட்டுகின்றன என்று சொல்லுகிற போது இதில் பெரிய முதலைகள் தப்பித்துக் கொள்ளும், பண முதலைகள், கருப்பு பணத்தை வைத்திருக்கக்கூடிய முதலைகள், சிறிய மீன்கள் கரையில் உயிர் பிழைப்பதற்காக போராடுகின்றன என்று அந்த கவிதையை முடித்திருந்தேன். அந்த கவிதையை 2 மணி நேரத்தில் எழுதி இந்த பண மதிப்பு நீக்கத்தால் சாதாரண மக்கள் என்னென்ன துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கப் போகிறார்கள் என்று மிக விரிவாக அதில் பதிவு செய்திருந்தேன். அதை உடனே முகநூலில் பதிவும் செய்தேன். அதை பல்லாயிரக்கணக்கானோர் படித்து உடனடியாக ஷேர் செய்து ஒரு பெரிய வைரலாக இரவுக்குள் மாறியது. ஆனால் 2 மணி நேரத்திற்குள் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதினேனோ அதுதான் இன்றைக்கு வரை நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ஒரு கவிஞன் என்பவன் அல்லது ஒரு எழுத்தாளன், ஒரு கலைஞன் என்பவனுக்கு ஒரு சமூகத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை, அதிர்வுகளை உடனடியாக பதிவு செய்வது மட்டுமல்ல, அதற்கு கடுமையான எதிர்வினைகளை ஆற்றுவதன் மூலமாகத்தான் ஒரு காலத்தினுடைய கூட்டு மனசாட்சியாக ஒரு கவிஞன் இருக்க முடியும். மாறாக தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை எழுதுவதல்ல ஒரு எழுத்தாளனுடைய, கவிஞனுடைய வேலை.
ஒரு பிரச்சனையை வந்து முன்வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்காக தொடர்ந்து நம்ம வந்து இறங்கி வந்து அதுக்கான வேலைகளை வந்து முன்னெடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதும் வந்து நீங்கள் சொல்கிறதுலேருந்து புரியுது. நீங்கள் அதுக்காக வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது சார். இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் எழுதும் பொழுது எல்லா சமூக பிரச்சனைகளையும் வந்து கவிதையாக்க இயலுமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து வாசகர்களான எங்கள் மத்தியிலும் ஒரு சில கவிஞர்கள் மத்தியில கூட வந்து இது வந்து எழுந்திருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வருடம் முழுக்க நடந்த நிறைய சமூக விஷயங்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பதிவிட்டுட்டே வந்திருக்கீங்க. ஏதாவது ஒரு விஷயத்த வந்து இதை என்னால் கவிதை ஆக்க முடியுமா, இயலுமா அப்படிங்கிற சிந்தனை வந்திருக்கா? அப்படி இருந்ததுன்னா அது எந்த விஷயம்?
இது ஒரு நல்ல கேள்வி. என்னென்னா, நீங்கள் வந்து சமூக பிரச்சனைகளில் எந்த அளவுக்கு நீங்கள் சென்சிட்டிவாக இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த விஷயத்திற்கான பதில் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தில் சென்சிட்டிவாக இருந்தீங்கன்னா அது உங்களுடைய சொந்தமான பர்சனல் ப்ராப்ளம் மாதிரி தான் சமூக பிரச்சனையும். நீங்கள் தெருவில் இன்றைக்கி ஒருத்தனை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, இல்லைனா வந்துட்டு 1,00,000 மரங்கள் வீழ்ந்து போகுது, மக்கள் ஏடிஎம் வாசல்களில் கியூவில் நிற்கிறாங்க, இறந்து போகிறாங்க வந்துட்டு, இதையெல்லாம் வெறும் செய்திகளாக படித்து கடந்து போகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது எல்லாமே உங்களை ரொம்ப பர்சனலாக அஃபெக்ட் பண்ணுது. நீங்கள் அதாவது பாதிக்கப்படுபவர்கள் மற்றவர்கள் அல்ல, அவர்களுடைய துன்பத்தை, அவர்களுடைய வலியை, அவர்களுடைய வேதனையை நீங்களும் அனுபவிக்கிறீர்கள் என்றால் அது சமூக பிரச்சனை அல்ல, அது உங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம் தான், அது உங்களுடைய சொந்த பிரச்சனை தான். அப்போது என்னுடைய பிரச்சனையே என்னென்னா, எல்லா விஷயத்தின் மீதும் ஒரு அதீதமான ஒரு சென்சிட்டிவிட்டி, அது வந்து என்னுடைய மனதை மிக கடுமையாக பாதிக்கிறது. அப்போ எனக்கு சொந்த பிரச்சனை, சமூக பிரச்சனைங்கிற வித்தியாசம்லாம் கிடையாது. எதெல்லாம் மானுட அவலமாக மாறுகிறதோ, எதெல்லாம் மானுடத்தினுடைய மிகப்பெரிய கண்ணீராக மாறுகிறதோ அதெல்லாம் என்னுடைய சொந்த கண்ணீர் தான். அதே போல் என்னுடைய சொந்த பிரச்சனைகள் எதையுமே நான் என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் என்று நினைப்பதில்லை. நான் ஒரு விஷயத்தில் கஷ்டப்படுகிறேன் என்றால் அதே பிரச்சனைக்காக, அதே விஷயத்திற்காக 1000 பேர், லட்சம் பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைப்பேன். அப்பொழுது அதை பொதுமைப்படுத்தி விடுவேன். ஆக தனிப்பட்ட பிரச்சனைகளை பொதுமைப்படுத்தி பார்ப்பதும் பொதுவான பிரச்சனைகளை என்னுடைய சொந்த பிரச்சனையாக பார்ப்பதும் தான் இவ்வளவு விஷயங்களை பற்றி எழுதுவதற்கான ஒரு அகரீதியான தூண்டுதலை எனக்கு கொடுக்கிறது என்று சொல்லலாம்.
காந்தியுடன் இரவு விருந்துக்கு செல்கிறேன் அப்படிங்கிற பேரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய, வித்தியாசமாக இருக்கக்கூடிய இந்த கவிதை தொகுப்பு 2016ஆம் ஆண்டு நடந்த முக்கியமான சமூக பிரச்சனைகளுடைய நுணுக்கமான ஒரு ஆவணமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. உங்களுடைய புத்தக விழா, வெளியீட்டு விழா டிசம்பர் 25 நடக்கவிருக்கிறது. அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.